சார் காலையில
சரி,
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் நேரடி போட்டின்னு விஜய்.
காலையில
அதெல்லாம் வந்து அதாவது ஆகாய வெளியில கோட்டை கட்டிக்கிட்டு, கடற்கரை மணல்ல கோட்டை கட்டிக்கிட்டு, காகித கப்பல்ல கடலை தடந்துருவேன்னு சொல்லி இப்பொழுது புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிற கலைத்துறையிலிருந்து வந்திருக்கிறவர் சொல்றாரு. பொறுப்புணர்ச்சியே இல்லாமல், குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஒரு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கே, அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு குடிதண்ணீர் ஏற்பாடு பண்ணாம, மருத்துவ வசதிகளும் ஏற்பாடு பண்ணாம, இதெல்லாம் செய்யாமலே தனக்கு ஒரு பெரிய கூட்டம் வருதுன்னு காட்டுறதுக்காக வண்டி, அது ஒரு ஒரு மைல் நீளத்துக்கு ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு அதை ஊருக்குள்ள கொண்டு போய் அது ஏறி நின்ன உடனே போலீஸுக்கு முழு பாராட்டு, என்னை கொண்டு வந்து சேர்த்ததுக்கு காவல்துறைக்கு முதல் நன்றின்னு சொல்லிட்டு சினிமா டயலாகுகளை தானே அந்த வேன் மேலே ஏறி நின்று முதலமைச்சரை பார்த்து சினிமா டயலாகுகளை விட்டுட்டு இருக்காரு. அரசியலில் அரிச்சுவடியும் ஆத்திச்சுவடியும் கூட அறியாத ஒரு மனிதர், பொதுவாழ்வுன்னா என்னன்னு தெரியாத மனிதர் அவர். நான் தான் முதலமைச்சராகவே வந்துட்டதை போல அடுத்து நாங்க தான் ஆட்சிக்கு வர்றோம், நாங்க ஆட்சி தான், எங்களுக்கும் திமுக தான் போட்டி என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அதெல்லாம் ஒரு நடைமுறையிலே ஒருபோதும் வெற்றி பெறாது. அவருடைய முயற்சிகள் வெற்றி பெறப் போவதும் இல்லை.
சார் காலையில
ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல்ல கூட்டணி பேச்சுவார்த்தையில என்ன சிக்கல் ஏற்பட்டது? மதிமுக அதிமுக கூட்டணியில இடம்பெறக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு காலையில நிர்வாக குழு
ஏங்க, பழைய கதையெல்லாம் இப்ப தேவையில்லாம புதிய தலைமுறையிலிருந்து வந்துட்டு பழைய கதையை தேவையில்லாம எதுக்கு பேசுறீங்க?
காலையில நிர்வாக குழுல பேசிருந்தீங்க.
என்ன விஷயத்தை, என்ன நோக்கத்துல ராஜ்குமார் இந்த கேள்வி கேட்கறீங்க?
காலையில நிர்வாக குழுல நீங்க பேசுனீங்க.
இல்ல இல்ல அது அது அதெல்லாம் விட்டுருங்க. நான் நிர்வாகக்குள்ள எங்க இயக்கத்தினுடைய வரலாற்றை பேசியிருப்பேன், அதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு?
இல்ல, அதுல என்ன சிக்கல் நடந்தது அப்படின்னு அதுல என்ன
தேவையில்லாத கேள்வி, அவசியம் இல்லாத கேள்வி,
இல்ல இல்லையா,
இல்ல, காலையில நீங்க
இதற்கு நான் பதில் சொல்ல தயாரா இல்லை.
எங்களுக்கு
அது முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கதையை இப்ப எதுக்கு நீங்க கேட்கறீங்க?
பேசுனீங்க. காலையில
ஒவ்வொரு கட்சியும் எத்தனையோ மாறுதல் வந்திருக்கு, எத்தனையோ கூட்டணிகள் மாறி இருக்கு. நீங்க ஒரு நாளாவது உங்க புதிய தலைமுறையில ஒரு வாத பொருள்ல என்னுடைய பணிகளையோ என்னுடைய நடவடிக்கை பற்றி ஒரு வார்த்தை யாராவது பேசுறது உண்டா? நான் அதை பத்தி கவலைப்படலை. என்னுடைய கிட்டத்தட்ட பொது வாழ்க்கையில அறுபத்தோரு வருஷமா நான் இருக்கிறேன். அஞ்சரை வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கிறேன். ஏழாயிரம் கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன். ஸ்டெர்லைட்டை நான் தான் ஒழிச்சு கட்டி இருக்கிறேன். நியூட்ரினோவை நான் தான் தடுத்து வச்சிருக்கிறேன். முல்லை பெரியாரை பாதுகாத்து கொடுத்திருக்கிறேன். நெய்வேலியை மீட்டு கொடுத்திருக்கிறேன். தமிழகத்தினுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாத்து தந்த இதை பற்றி என்னைக்காவது ஒரு வார்த்தை உங்க தொலைக்காட்சியில சொல்ல முயன்றது உண்டா? நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு கதையை இப்ப எது கேட்கறீங்க?
இல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்று செஞ்ச செயல் மாதிரி ஓபிஎஸ் நடுத்தரவுல நிக்கிறாருன்னு மாதிரி சொல்லிருக்கீங்க.
நான் அதற்கெல்லாம் பதில் சொல்ல விரும்பவில்லை.
இப்போ அவரை மையப்படுத்தி சொல்றதுனால அதை கேக்குறாங்க.
அவர் நடுத்தருவில் இருக்கிறாரு, நடுத்தரு நிற்கிறாருன்னு சொல்ல
உங்களுக்கு செஞ்ச செயல்னால சொல்றதுனால அதை கேக்குறாங்க.
அதெல்லாம் சொல்ல அதெல்லாம் எதுக்கு? நிர்வாக குழுவுக்குள்ள எங்களுக்குள்ள பேசுறத நீங்க ஒட்டு கேட்டீங்களா? உள்ள ஒட்டு போன் வச்சு கேட்டீங்களா? இல்ல உங்க நீங்க உள்ள வரலையே, உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல, இன்னைக்கு காலையில நாங்க வீடியோ எடுக்கும் பொழுது நீங்க பேசுனதை நாங்க எல்லாம் ரெக்கார்ட்ல வச்சிருக்கோம்.
ஆ, வச்சிருக்கீங்களா?
காலையில நீங்க பேசுனதை நாங்க வந்து எடுத்திருந்தோம்.
அதை எடுத்து வேணா போட்டுக்கிடுங்க.
அது டிவியில போட்டாங்க,
ஏ எப்படி என் பேரை போட போறது கிடையாது, என் செய்தியை போட போறதே கிடையாது.
அது டிவியில போட்டாங்க.
எங்க
சார், காலையில வந்து நீங்க
வாழ்நாள் பூரா நான் இருக்கிற வரைக்கும் எதிர்த்து போராடிக்கிட்டே இருப்பேன்.
சார், காலையில நீங்க பேசும்போது
தமிழகத்துல மதுவை ஒழிப்பது சாத்தியமா சார்?
என்ன சார்,
தமிழகத்துல இருந்து மதுவை ஒழிப்பது சாத்தியம்?
அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது சாத்தியம்தான்.
சார், காலையில வந்து நீங்க ஒரு விஷயம் பேசும்போது திமுகவை இதுவரைக்கும் கூட்டணி கட்சிகள்ல ஒரு சின்ன விஷயம் கூட விமர்சிக்காத கட்சி மதிமுகன்னு சொல்றீங்க.
ஆமா,
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு தனித்துவம் இருக்கும், கொள்கைகள் இருக்கும். கட்சியில ஒரு கட்சியோட கட்சி இணைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை.
ஒரு கூட்டணியில இருந்துகிட்டு அந்த கூட்டணி கட்சியை விமர்சிப்பது கூட்டணி தர்மத்துக்கே எதிரானது.
கூட்டணியில
அதை நாங்க கடைபிடிக்கிறோம். நான் மற்றவங்களை பற்றி ஒன்னும் சொல்ல விரும்பல. நாங்க ஒன்னும் விமர்சனம் பண்ணது இல்லைன்னு சொன்னேன்.
மக்கள் அதுதானே விரும்புறாங்க, தனித்துவமா இருக்கிறாங்க.
மற்றவங்களை பற்றி நான் சொல்ல விரும்பல. எங்க கட்சியில இருந்து நாங்க விமர்சனம் பண்ணதில்லை. கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் அது கூட்டணி தர்மத்தை முறையா கடைபிடிப்பது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
அவங்க திமுக அரசுல செய்யற தவறுகளையும் மதிமுக ஏத்துக்கிறது
தவறுகள் ஒன்றும் இல்லை. எது சுட்டி காட்டணுமோ அதை நான் உரிய நேரத்தில் சுட்டி காட்டுறோம். முதலமைச்சர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்றோம், கூட்டங்கள்ல தெரிவிக்க வேண்டிய விதத்தில் சொல்றோம்.
அதுதானே விமர்சனம்.
அதை பப்ளிக்ல சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இரண்டு நாளைக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தாங்க.
இப்ப நவம்பர் இருபதாம் தேதி
அப்ப வந்து கோவை சம்பவத்தை குறிப்பிட்டு சொல்லும்போது வைகோ அவர்கள் அறிக்கை மட்டும் விட்டா போ போதுமா அந்த மாதிரி ஒரு தொடர்ந்து போட்டியிட்டு போராடுற கட்சி போராடிட்டு
நான் தலையில பல்ட்டி அடிக்க சொல்றாங்களா அவங்க? இல்ல, தமிழிசை சவுந்தரராஜன் எதையாவது சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லி விளம்பரம் தேடி கொடுக்க நான் விரும்பல.
இப்ப நவம்பர் இருபதாம் தேதி திரு மல்லை சத்யா புதிய கட்சியும் கொடியை அறிவிக்க போறேன் சென்னையில அப்படின்னு இருக்காரு. உங்களுக்கு அது பின்னடைவு
அதை பற்றி ஐ don't care. அதை பற்றி எல்லாம் நாங்க கவலைப்படல. விலகி சென்றவர்கள் நன்றாக இருக்கட்டும், வாழ்க வசவாளர்கள், அவ்வளவுதான்.
சார், தமிழகத்துல கடும் எதிர்ப்பை தொடர்ந்தும் எஸ்ஐஆர் வந்து அமல்படுத்தப்பட்டு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக தொடர்ந்து அதை ஆதரிச்சுட்டே இருக்காங்க. இது நடந்தால்தான்
அதிமுக எடுக்கிற தவறான முடிவுகளில் இதுவும் ஒன்று. இப்ப காலையில உங்களை உள்ள மைக்கோட விட்டது ரொம்ப தப்பா போச்சா. இனிமேல் நான் ஜாக்கிரதையா இருக்கிறேன். நண்பர்கிட்ட சொல்லிடுறேன், போட்டோ எடுக்கிற நேரத்தில் நாங்க பேசவே கூடாது.
இப்போ மைக் இப்போ மைக் மைக்கெல்லாம் இருக்கு சார்.
சரி இருக்கட்டும், அதனால எனக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. நான் திறந்த மனசோட இருக்க, நடந்ததை திறந்த மனசோட பேசுறேன்.
ராஜ்குமார் அந்த செய்தி வந்ததுனாலதான் அந்த கேள்வியை கேட்டார்.
ஒரு சேனலும் என் பேரே சொல்ல மாட்டாங்கப்பா, நீ வேற. அவங்க I am untouchable as far as they are concerned.
இந்த வாக்காளர் தீவிர திருத்த இந்த பட்டியல் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய நெருக்கடியா மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மிகப்பெரிய நெருக்கடியாக அபாயமா மாறும் நிச்சயமா.
எழுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்குகளை இழக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஒரு நாற்பது லட்சத்துக்கு மேற்பட்டவர்களை புதிதாக கொண்டு வந்து திணிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
வடமாநில
தமிழகத்தில் தமிழகத்துல இதை வந்து திட்டமிட்டு இல்ல பாஜக வந்து இதுல ஒரு நெருக்கடி ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு.
ராகுல் காந்தி
பாஜக கால் ஊன்றதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாங்க, எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க. அவங்க என்ன முயற்சி பண்ணாலும் அவங்க வந்து தர்ம சன்சத்துன்னு சொல்லி அலகாபாத் அகமதாபாத்தில் ஒரு மாநாட்டு போட்டாங்க, அலகாபாத்தில். அதில் அவங்க என்ன தீர்மானம் போட்டாங்கன்னா, ஒரு டெக்ளரேஷன், இந்தியான்னு பேர் வைக்க இருக்கக்கூடாது, பாரத்னு தான் இருக்கணும். தலைநகர் வாரணாசிக்கு போகணும், டெல்லியில் இருக்கக்கூடாது. இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது. சமஸ்கிருதம் இந்தி மட்டும்தான் இருக்கணும். இதுதான் அவங்களுடைய கொள்கை பிரகடனம். இதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் இருக்கு, இந்துத்துவ சக்திகள் இருக்கு. அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த மாநாடு போட்டாங்க. அவங்க நோக்கமே இதுதான். அந்த நோக்கத்தெல்லாம் இங்க நுழையலாங்கும் போது தமிழை பற்றி சொல்றது, திருவள்ளுவரை பற்றி சொல்றது, பாரதியாரை பற்றி சொல்றது, புறநானூற்றில் ஏதாவது ரெண்டு வரி எடுத்து சொல்றது, இதெல்லாம் சொல்லி மோடி இங்க ஒன்றும் ஏமாற்ற முடியாது. அவரு இந்தியாவுக்கே தொடர்பு மொழியா சமஸ்கிருதம் முந்தி இருந்ததுன்னு ஒரு இமாலய பொய்ய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவுத்து விட்டுருக்காரு. என்னைக்கு சமஸ்கிருதம் மொத்தமே பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பேருக்கு தான் சமஸ்கிருதம் தெரியும். இந்தியாவுக்கே தொடர்பு மொழியா இருந்ததுன்னு உள்துறை அமைச்சர் கூசாம பொய் சொல்றாரு. ஆக சமஸ்கிருதத்தை கொண்டு வரணுங்கிறாரு. அதெல்லாம் கொண்டு வரணும்னா tamilnadu எல்லாம் எவ்வளவோ தியாகங்கள் செஞ்சு இந்தியை எதிர்த்தது, சமஸ்கிருதத்தை உள்ள நுழைய விட்டதே கிடையாது. ஆனா அவங்க நினைக்கிறாங்க பிஜேபி அவங்க எந்த சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது.
சார் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து
சார், மதுவை சார் மதுவை ஒழிக்கிறதுக்கு இது மதுவை ஒழிக்கிறதுக்கு கள் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சங்கங்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டு வராங்க தொடர்ச்சியா.
தமிழக ஆளுநர் தமிழக ஆளுநர் மாளிகை ஒரு
கள் இறக்குறது மூலமா இந்த மாதிரி மது விஷயத்த ஒழிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
நான் முயற்சிக்கிறது நல்ல நோக்கத்தோட, அது எவ்வளவு வெற்றி பெறும் என்பது காலம்தான் தீர்மானிக்கும். என் கடமையை செய்கிறேன்.
இல்ல கள் இறக்குறது பத்தி உங்களுடைய இது என்ன? அரசாங்கம்
கள்ள பற்றி நான் இப்ப ஒன்றும் கருத்து சொல்ல விரும்பல.
ஐயா, தமிழக ஆளுநர் மாளிகை ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க இன்னைக்கு.
ஆ
அதாவது நாங்க வந்து மசோதாக்களுக்கு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்து நாங்க வந்து ஒப்புதல் கொடுத்துறோம். ஆனா தொடர்ந்து தமிழக மக்களுக்கு எதிராக கவர்னர் இருப்பதா எண்பத்தோரு சதவீதம்.
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு பச்சை துரோகம் செய்கிற ஒரு மனிதர் ஆளுநர் மாளிகையில் உட்கார்ந்து கொண்டு பிஜேபியினுடைய எடுபிடியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த ஆளுநர் செயல்கள் முழுக்க முழுக்க கண்டனத்துக்குரியவையாகும். இப்படி மோசமான கவர்னர் tamilnadu சரித்திரத்திலே வந்தது கிடையாது.
ஐயா, ஒரு தேர்தலில் கூடுதலா இடம் கிடைக்க திட்டம் இருக்கா?
அதை பத்தி எல்லாம் இப்ப பேச மாட்டேன் நான். நீங்க என்கிட்ட அதெல்லாம் வாங்க முடியாது.
இல்ல, கூட்டணி கட்சிகள்லாம் கூடுதல் தொகுதிகள் கேட்போம் தலைமைக்கு.
அதெல்லாம் கூட்டணி கட்சிகள் அவங்ககிட்ட போய் கேளுங்க.
நீங்க உங்களோட நிலைப்பாடு என்ன?
நான் எதுவும் சொல்ல தயாரா இல்லை.
இல்ல, தீவிரமா நடைப்பயணம் போறீங்க, தீவிர பிரச்சாரம்.
ஏங்க, நான் வாழ்நாள் பூரா போயிட்டு இருக்கேன், தீவிரமான எப்பயும் தான் போயிட்டு இருக்கேன். ஓகே.